வணக்கம். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான நடப்பு நிகழ்வு பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது நாட்கள் சிறையில் இருந்தாலே அப்படின்னு சொல்லி ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்க்கலாம், என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பிரதமர், மாநில முதல்வர்கள், அமைச்சர்கள் ஆகியோர் ஊழல் அல்லது கடும் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகி தொடர்ந்து முப்பது நாட்கள் சிறையில் இருந்தாலே அவர்களை வந்து பதவி நீக்க செய்ய வகை செய்யும் ஒரு மசோதாவை மத்திய உள்துறை அமைச்சர் வந்து அமித்ஷா வந்து மக்களவையில் நேற்று தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதை பற்றி கொடுத்துருக்காங்க. மக்களவையில் நேற்று நூற்றி முப்பதாவது திருத்த அரசமைப்பு மசோதா, யூனியன் பிரதேச அரசு திருத்த மசோதா, ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநில மறுசீரமைப்பு அந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் மறுசீரமைப்பு சட்ட திருத்த மசோதா ஆகிய மூன்று மசோதாக்களை வந்து மத்திய அமைச்சர் வந்து அமித்ஷா நேற்று தாக்கல் செய்திருக்காங்க. ஸோ அதை பற்றி ஃபுல்லாகவே ஒரு ஓவர் வியூவாக பார்த்துடலாம். ஜம்மு அண்ட் காஷ்மீர் மறுசீரமைப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிரிவு ஐம்பத்தி நாலில் திருத்தம் மேற்கொள்வதற்காக வந்து இந்த மசோதா வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஜம்மு அண்ட் காஷ்மீர் அல்ல முதல்வர் அல்லது அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து முப்பது நாட்கள் காவலில் வைக்கப்பட்டால் அவரை பதவி நீக்கம் செய்ய இந்த மசோதா வந்து வழிவகை செஞ்சிருக்காங்க. கடும் குற்ற செயலுக்காக கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்படும் முதல்வர் அல்லது அமைச்சரை பதவி நீக்கம் செய்வதற்கு ஜம்மு அண்ட் காஷ்மீர் மறுசீரமைப்பு சட்டத்தில் எந்த ஏற்பாடும் இல்லை என்பதால் இந்த திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த மசோதாவின்படி ஒரு அமைச்சர் ஊழல் அல்லது கடும் குற்ற செயல்களுக்காக கைது செய்யப்பட்டு முப்பது நாட்கள் வந்து தொடர்ந்து காவலில் வைக்கப்பட்டாலோ அல்லது ஐந்து ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்டுகளுக்கு சிறை தண்டனை விதிக்கக்கூடிய குற்றங்களில் ஈடுபட்டிருந்தாலோ முப்பத்தி ஓராவது நாள் முதல்வரின் பரிந்துரையின் பேரில் பேரில் வந்து அவரை அமைச்சரவையில் இருந்து மாநில ஆளுநர் நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஒருவேளை ஆளுநருக்கு பரிந்துரை செய்யவில்லை என்றால் தானாகவே முப்பத்தி ஓராவது நாள் வந்து என்ன பண்ணணும், பதவி இழந்து விடுவார். இதே போல பிரதமர் அல்லது முதல்வர் தொடர்ந்து முப்பது நாட்களுக்கு சிறையில் காவலில் சிறை காவலில் இருந்தால் அவர்கள் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படும் பட்சத்தில் தண்டனை காலம் குறைந்தது ஐந்து ஆண்டுகள் என்று இருந்திருந்தால் அவர் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் முப்பத்தி ஓராவது நாளிலிருந்து அவர் முதல்வர் பதவியை இழப்பார். காவலிலிருந்து விடுவிக்கப்பட்ட பின்னர் பிரதமர், முதல்வர் அல்லது அமைச்சர்களை துணைநிலை ஆளுநர் பதவி நியமனம் செய்யும் பொழுது அதை தடுக்க உட்பிரிவு எதுவும் இதில் இல்லை என்று மசோதாவில் தெரிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மசோதாக்கள் நாடாளுமன்றத்தில் கூட்டுக்குழு ஆய்வுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்று அமித்ஷா தெரிவித்திருக்காரு. குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படக்கூடிய குற்றங்களுக்காக கைது செய்யப்படும் மக்கள் பிரதிநிதிகளுக்கு இந்த புதிய மசோதா பொருந்தும். இதன் மூலம் வந்து கொலை, பெரிய அளவிலான ஊழல் போன்ற கடும் குற்றங்கள் இந்த சட்ட வரம்புக்குள் கொண்டு வரப்படும். இந்த புதிய மசோதாவிற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து மக்களவையில் பேசிய வந்து உறுப்பினர்கள் வந்து பேசியிருக்காங்க. மக்களவையில் வந்து இந்த மசோதாக்கள் அறிமுகப்படுத்தப்பட்டதை நான் எதிர்க்கிறேன். இது தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்கு உள்ள அதிகாரத்தை குறைப்பு குறைத்து மதிப்பிடுவதாகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களவையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அமித்ஷா வந்து அதாவது இந்த சட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அதை பற்றிலாம் நம்ம வந்து பெருசாக நம்ம வந்து அதை பற்றி பார்க்கல. ஏன்னா இது வந்து ஒரு ஒன் வீக் இதை பற்றி தான் இப்போ போயிட்டு இருக்கோம். ஸோ அடுத்தடுத்ததில் நம்ம என்னென்னு பார்த்துக்கலாம், சரிங்களா? சரி, ஓகே. அப்போ இப்படி ஒரு மசோதா வந்து வந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கணும். அது மாதிரி துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் வந்து சிபி ராதாகிருஷ்ணன் அதை வந்து நம்ம பார்த்தோம். ஸோ வந்து தமிழகத்தை சார்ந்தவர், மகாராஷ்டிராவின் ஆளுநராக இருக்கிறாரு. ஸோ அது ராஜினாமா பண்ணிட்டு தான் என்ன பண்ண முடியும், அடுத்தது குடியரசு துணைத் தலைவர் போட்டிக்கு வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய முடியும். அதை பண்ணியிருக்காரு, அது சம்மந்தமாக கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே. அடுத்தது நமக்கு எக்ஸாம் தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த புதிய மசோதா வந்து கூரான கத்தின்னு சொல்லிட்டு விமர்சனம் இருக்குது. அதை திருப்பி இன்னொரு வாட்டி பார்த்தாலும் அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மக்களவையில் மூன்று புதிய மசோதாக்களை அறிமுகம் செய்துள்ளார். ஓகே, அதில் முக்கியமான மசோதா அரசியலமைப்பு சட்டத்தில் நூற்றி முப்பதாவது சட்டத்திருத்த மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நூற்றி முப்பதாவது சட்டத்திருத்த மசோதா வந்து ரொம்ப முக்கியமான சொல்கிறாங்க. இது என்ன அப்படின்னா, பிரதமர், மாநில அமைச்சர் மற்றும் அமைச்சர் பதவியில் இருப்போர் ஐந்து ஆண்டுகள் வரை தண்டனை கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ள குற்ற வழக்கில் சிக்கி முப்பது நாட்கள் சிறையில் இருந்தால் முப்பத்தி ஓராவது நாள் அவர்களை பதவியிலிருந்து நீக்கலாம் என்பதே சட்ட மசோதாவின் சாராம்சம். ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க, நோட் பண்ணி வச்சுங்க. வரக்கூடிய எக்ஸாமில் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதன்படி பிரதமரை நீக்கும் அதிகாரம் யாற்றிற்கு? குடியரசுத் தலைவருக்கும், முதலமைச்சரை நீக்கும் கூடிய அதிகாரம் ஆளுநர்களுக்கும், அமைச்சர்களை நீக்கும் அதிகாரம் முதலமைச்சருக்கும் வழங்கப்பட்டுள்ளது. யூனியன் பிரதேசங்களாக இருந்தால் துணைநிலை ஆளுநர் பதவி நீக்கம் செய்வார்கள். இந்த சட்டத்திற்கு எதிராக அறிமுக நிலையிலே எதிர்க்கட்சிகள் தரப்பில் வந்து கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளதில் எந்த ஆச்சரியமும் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. குற்ற வழக்குகளில் சிறைக்கு செல்லும் முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் தங்கள் பதவியிலிருந்து விலகாமல் நீடிப்பது அரசியல் தலைவர்கள் மீது மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கையை சீர்குலைப்பதால் இந்த சட்ட மசோதா கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லி அமித்ஷா வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. டெல்லி முதலமைச்சராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால், ஜார் ஜார்க்கண்ட் முதலமைச்சராக இருந்த ஹேமந்த் சோரன், இந்த மாதிரி தமிழகத்தில் முதலமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி, மேற்குவங்க அமைச்சர் பார்த்தா சாட்டர்ஜி போன்ற போன்ற வந்து வழக்குகளில் சிக்கி சிறைக்கு சென்ற போதிலும் பதவிகளில் நீடித்ததை வந்து அமித்ஷா மறைமுகமாக சுட்டிக்காட்டுறார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மதிப்புமிக்க பதவிகளில் இருப்போர் அந்த பதவிகளில் இருந்து கொண்டு சிறைவாசத்தை அனுபவிப்பது என்பது ஜனநாயகத்திற்கு யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு முரண்பட்ட காட்சியாகும். ஸோ அத்தகைய காட்சிகள் சமீப காலமாக அதிக அளவில் அரங்கேறி வருவதே மத்திய அரசின் இந்த நகர்வுக்கு வந்து அடிப்படை காரணம்னு சொல்றாங்க. முன்பெல்லாம் வந்து அதிகாரத்தில் இருக்கும் தலைவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் வந்தால் தார்மீக அடிப்படையில் பதவி விலகிவிடுவார்கள். குற்றமற்றவர்கள் என்று நிரூபிக்கப்பட்ட பின்பே மீண்டும் பதவியில் அமர்வார்கள். நவீன அரசியல் யுகத்தில் அத்தகைய தார்மீக நெறிகள் குறைந்து சிறை செல்லும் தலைவர்கள் சிரித்து கொண்டே கையசைத்தபடி செல்வதால் மக்களிடம் வந்து மரியாதையும் இழக்கும் நிலை ஏற்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, மத்தியில் ஆளும் கட்சியாக இருப்பவர்கள் மாற்றுக் கட்சிகள் ஆளும் மாநில முதலமைச்சர்களையும் அமைச்சர்களையும் ஏதாவது ஒரு வழக்கில் ஜோடித்து சிறை சிறைக்கு அனுப்பும் பதவிகளுக்கு அது பதவியிலிருந்து நீக்கி அதிகார துஷ்பிரயோகம் நடக்க வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் கவலையை வந்து புறந்தள்ளி வந்து விட முடியாது. ஸோ மாநில அரசை கலைக்க உருவாக்கப்பட்ட சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ஆறின் மறுவடிவமாக மறுவடிவமாக இந்த மசோதா மாறிவிட வாய்ப்புண்டு. ஸோ மத்திய அரசு தற்பொழுது கொண்டு வந்துள்ள மசோதா ஒரு கூர்மையான கத்தி. கத்தியை நல்ல நே நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அது யார் கையில் இருக்கிறது என்பது முக்கியம். மருத்துவர் கையில் இருந்தால் வேறு விதமாகவும், திருடர் கையில் இருந்தால் வேறு விதமாகவும் சொல்லி அது வாய்ப்பு உண்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப முக்கியம். அதுதான் நமக்கு தேவை. ஸோ இந்த மசோதா ரொம்ப முக்கியமானது. ஸோ எத்தனாவது சட்ட திருத்தம் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பதாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இதை பற்றி நம்ம வந்து டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் வந்து இது சம்மந்தமான வந்து நிறைய விஷயங்கள் வரும்போது நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம். சரி, ஓகே. அடுத்தது நமக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் உலக மூத்த குடிமக்கள் தினம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இல்லைனாலும் ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கிற மாதிரி ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னா, ஐக்கிய நாடுகள் சபையின் அறிவிப்பின்படி உலக மூத்த குடிமக்கள் தினம் ஆண்டுதோறும் வந்து ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி கொண்டாடப்படுகிறது. அப்போ ஆகஸ்ட் இருபத்தொன்னாம் தேதி அப்படிங்கிறது உலக மூத்த குடிமக்கள் தினம் அப்படிங்கிறது ஆண்டுதோறும் கொண்டாடப்படுது. அதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு அமெரிக்காவில் அப்போதைய ஜனாதிபதி வந்து ரொனால்ட் ரீகன் என்பவர் வந்து முதியோர்களின் சாதனைகளை சமுதாயத்துக்கான ஆற்றிய பங்களிப்பிற்காக மூத்த குடிமக்கள் தினத்தை அறிவித்தார். அப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் அதை அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. அவ்வளோ வந்து நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல அவ்வளோ தேவை கிடையாது. அதுக்கப்புறம் இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய எட்டாவது அட்டவணையில் வந்து ஆங்கிலம் இடம்பெறுமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் நான் படிக்கிறேன், காதில் வாங்கிங்க. இதில் நமக்கு வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நிறைய நமக்கு சில கொஸ்டின்ஸ் இருக்குது, அதனால் படிக்கிறேன். ஆங்கிலம் அயல் மொழியா அப்படின்னு சொல்லி டாபிக் கொடுத்தாங்களா, அது கீழே உள்ளது படித்தா போதுமானது, மேலே உள்ளது நம்ம படிக்கணும் அவசியம் கிடையாது. ஸோ அது மாதிரி வந்து இந்திய அரசு சட்டக்கூறு முந்நூற்றி நாற்பத்தி மூணு மத்திய அரசின் அலுவலக மொழியாக ஹிந்தியும் அதனுடன் ஆங்கிலமும் பயன்படுத்தி உறுதிப்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த டேட்டா வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். சரிங்களா? இது நமக்கு ஆல்ரெடி இருக்கும், பாலிட்டியில் படிச்சிருப்போம், இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கலாம். அப்போ ஆர்டிகல் முந்நூற்றி நாற்பத்தி மூணு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எதை கொடுத்து கொடுக்குறது அப்படின்னா மத்திய அரசின் அலுவலக மொழியாக ஹிந்தியும் அதனுடன் ஆங்கில மொழியும் பயன்படுவதை உறுதி செய்கிறது அப்படிங்கிறது ஆர்டிகல் முந்நூற்றி நாற்பத்தி மூணு. சரி, ஓகே, என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம் நாட்டில் அரசியல் காரணங்களுக்காக இந்தியை வலிந்து புகுத்தும் முயற்சி வந்து தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆங்கிலம் ஒரு அயல் மொழி, இந்தியாவின் நிர்வாக பயன்பாட்டிற்கு ஒரு தேசிய மொழி இன்றியமையாதது என்றெல்லாம் வாதங்கள் வந்து மொழியப்ப முன்மொழியப்பட்டிருக்கு. மொழி என்பது கருத்தை வெளிவிடும் ஒரு தொடர்பு கருவி. ஒரே நாட்டைச் சேர்ந்த மக்கள் பல மொழிகளை பேசுவது, பல நாடுகளைச் சேர்ந்த மக்கள் ஒரே மொழியை பேசுவது என்பதெல்லாம் இயல்பானது. எனவே ஒரு நாட்டின் நிலவியல் எல்லைக்குள் தோன்றியதால் அம்மொழியின் பிறப்பிடத்தை குறிப்பது ஒரு அளவீடு என்றால் சமஸ்கிருதம், ஹிந்தி, சிந்து உட்பட வட இந்தியாவில் பேசப்படும் பெரும்பாலான மொழிகள் தென்னிந்திய மக்கள் வந்து பேசக்கூடிய மொழிகள் வந்து தென்னிந்திய மக்கள் வடகிழக்கு மக்களுக்கு அயல் மொழியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்தியாவிலேயே வந்து வடக்க பேசக்கூடிய அந்த ஹிந்தி, சமஸ்கிருதம் எல்லாமே வந்து தென்னிந்திய மக்களுக்கும் வடகிழக்கு மக்களுக்கும் ஒரு அயல் மொழியாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்திய வட்டார மொழிகளுடன் அரபி மொழி, பாரசீக மொழியும் கலந்தமையால் உருது மொழியும், அதே போல சமஸ்கிருதம் கலந்தமையால் இந்தி மொழியும் தோன்றிருக்கு. இந்தியும் உருதும் கலந்த மொழி தான் இந்துஸ்தானி. நம்ம படிச்சிருப்போம், சரிங்களா? முகல்ஸில், குறிப்பாக முகல்ஸில் படிப்போம், சுல்தான்கள் எல்லாம் பார்த்துருப்போம். ஸோ ஹிந்தியும் உருதும் கலந்த மொழி தான் இந்துஸ்தானி எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த மொழியை வந்து மகாத்மா காந்தி முன்னெடுத்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கலப்பு உருவாக்கம் உருவாக்கமும் கடந்த இருநூறு ஆண்டுகளாக ஆண்டுகளில் உருவானவை. ஆங்கிலமும் இதே கால வரைகளுக்கு உட்பட்ட ஒன்றாகும். ஆங்கிலம் பேசுவோர் அதிகம் உள்ள நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. அப்போ ஆங்கிலம் பேசக்கூடிய நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. இன்னும் இந்திய மக்கள் தொகை கணக்கு கணக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா இந்திய மக்கள் தொகை எண்ணிக்கையில் வந்து இருபத்தி ஐந்து சதவீதம் பேர் ஆங்கிலம் புலமை பெற்றவர்கள் என்பதை உலக புள்ளிவிவரங்கள் தெரிவிக்கிறது. என நிலவியல் தோற்றம், பயன்பாடு என எவ்விதமான காரணிகளை கொண்டு அளந்தாலும் ஆங்கிலம் இந்திய வட்டார மொழிகளுக்கு இணையாகவே உள்ளது அப்படி சொல்றாங்க.
அதுவும் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது வட்டார மொழிகள் இருப்பதாக வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தான் சொல்லப்பட்டிருக்கு, அதனால் நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு அறிக்கையில் எழுநூற்றி ஐம்பது வட்டார மொழிகள் இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இவற்றில் சில மொழிகள் மிக குறைந்த எண்ணிக்கையிலான மக்களால் பேசப்பட்ட மொழியாக உள்ளது. தென்னிந்தியாவிலும் வட இந்திய பெருநகரங்களிலும் பெரும்பாலான மக்கள் ஆங்கிலத்தை வந்து புரிந்து கொள்ளும் தகுதி படைத்தவர்களாக இருக்காங்க அப்படி சொல்றாங்க. ஒரே செகண்ட்ஸ். ஓகே. குறிப்பாக மாநில கல்விக் கொள்கை தாய்மொழி பயிற்றுமொழி குறித்தும் அரசியலமைப்பு பிற்கால திருத்தங்கள் தெளிவுபடுத்துகிறது. இதில் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானது இந்த இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப முக்கியம். ஒரே செகண்ட்ஸ். ஓகே. அரசியல் அமைப்பு முன்னூற்றி நாற்பத்தி மூணாவது சட்டக்கூறு மத்திய அரசின் அலுவலக மொழிகள் குறித்தும், ஆர்டிகல் வந்து முன்னூற்றி நாற்பத்தஞ்சாவது கூறு வந்து மாநில வட்டார மொழிகள் குறித்தும், ஆர்டிகல் வந்து முன்னூற்றி நாற்பத்தி ஆறு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மத்திய மாநில அரசுகளின் தொடர்பு மொழி குறித்தும் பேசுகிறது. அப்போ இந்த ஆர்டிகல் முந்நூற்றி நாற்பத்தி மூணு, முந்நூற்றி நாற்பத்தஞ்சு, முந்நூற்றி நாற்பத்தாறு எதை பற்றி பேசுது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கலாம். முந்நூற்றி நாற்பத்தெட்டாவது சட்டக்கூறு உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்ற வழக்காடும் மன்ற மொழியாக ஆங்கிலம் மட்டுமே திகழும் என வகைப்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ பாருங்க, ஆர்டிகலே நமக்கு எத்தனை ஆர்டிகல் நமக்கு இதுலேருந்து தெரியுது அப்படின்னு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இன்று வரை ஆங்கிலம் மட்டுமே உயர்நீதிமன்ற மொழியாக இருக்குன்னு சொல்றாங்க. ஆங்கில மொழி இந்திய மக்கள் மீது கட்டாயமாக திணிக்கப்பட்ட ஒன்றல்ல. விடுதலைக்கு முன்பு இந்தியாவில் ஆங்கிலம் அறிந்தவர்கள் எண்ணிக்கை வெறும் ரெண்டு சதவீதம் மட்டும்தான். ஆனால் இன்று வந்து இருபத்தி ஐந்து சதவீதம் என்ற அளவு உயர்ந்துள்ளது. பல்வேறு துறைகளில் ஆங்கிலத்தின் பரந்துபட்ட சொல்லாட்சியும் பயன்பாடும் உலக மக்களை அதன்பால் ஈர்த்துள்ளது. தாய்மொழி என்று ஒரு மொழி கொள்கையை பின்பற்றிய ஜப்பான், சீனம், ஜெர்மனி, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் கூட தாய்மொழிக்கு அடுத்து ஆங்கில மொழி கற்பதில் இன்று ஆர்வம் காட்டுறாங்கன்னு சொல்றாங்க. ஸோ இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆர்டிக்கலை நோட் பண்ணி வச்சு படிங்க. ஸோ வரக்கூடிய எக்ஸாம்பிள் எல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம், அது பார்த்துக்கணும். அடுத்தது நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு தான். அந்த ரெண்டு பக்கத்தில் கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் தான் நமக்கு ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் பெருசாக ஒன்றும் கரண்ட் அஃபேர்ஸ்லாம் அதில் இருக்காது. அவ்வளோதான் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா. ஸோ கொஞ்சம் லென்த்தியாக வந்தது அந்த ரெண்டு இதில் மட்டும்தான். ஸோ அதை மட்டும் நீங்கள் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா போதுமானது. ஸோ இந்த சட்டத்திருத்தத்தை பற்றி நூற்றி முப்பதாவது சட்டத்திருத்தத்தை பற்றி வந்து நமக்கு வந்து இந்த ஒன் வீக்கில் வந்து அடிக்கடி நம்ம பேசுவோம். ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பார்த்துக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.